தரங்கம்பாடி அருகே கேசவன் பாளையத்தில் சுனாமி குடியிருப்பில் கூட்டு குடும்பம் நடத்தி வரும் முப்பத்தி ஆறு குடும்பத்தினர் புதிய வீட்டுமனையும் அனைவருக்கும் வீடு திட்டத்தின் கீழ் வீடு கட்டி தர வேண்டி கோரிக்கை மனு அளித்தனர். பத்து ஆண்டுகளாக கோரிக்கை விடுத்து வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா கடற்கரை ஓரமுள்ள கேசவன்பாளையம் கிராம மக்கள் தற்போது சாத்தங்குடி வருவாய் கிராமம் தரங்கம்பாடி பேரூராட்சி ஆறாவது வார்டில் நூற்றி எட்டு சுனாமி குடியிருப்புகளில் கடந்த இருபது ஆண்டுகளாக நானூற்று ஐம்பது சதுர அடி பரப்பளவு கொண்ட வீட்டில் பலர் கூட்டு குடும்பமாக வாழ்ந்து வருகின்றனர். கடந்த பதினேழு வருடங்களில் திருமணமாகி கூட்டு குடித்தனம் மற்றும் ஒட்டி குடித்தனமாக முப்பத்தி ஆறு குடும்பத்தினர் மிகவும் சிரமத்துடன் வாழ்ந்து வருகின்றனர். எனவே மேற்படி முப்பத்தி ஆறு குடும்பத்தினருக்கும் புதிய வீட்டுமனை பட்டா மற்றும் அனைவருக்கும் வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் கான்கிரீட் வீடு கட்டி தர வேண்டிய கடந்த பத்து ஆண்டுகளாக முதல்வர் தனிப்பிரிவு, மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், வட்டாட்சியர் அலுவலகம் என பலமுறை கோரிக்கை மனு அளித்தும் இதுவரை தங்களது கோரிக்கை மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை எனவும், மிகவும் வறுமை கோட்டிற்கு கீழ் வாழும் தங்களால் புதிய மனை வாங்கி வீடு கட்டி குடியிருக்க வாய்ப்பு இல்லாததால் பட்டியல் சமூகத்திற்கான இலவச வீட்டு மனைகள் வழங்கும் அரசின் திட்டத்தின் கீழ் பட்டா வழங்கி அனைவருக்கும் வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் கான்கிரீட் வீடுகள் கட்டித்தர வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற குறைதீர் முகாமில் மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்திடம் அளித்த மனுவில் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
தமிழ்நாடு ஹெச்எம்எஸ் தொழிற்சங்கத்தினுடைய மாவட்ட செயலாளர். கடந்த ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு சுனாமியால் பாதிக்கப்பட்ட தரங்கம்பாடி பேரூராட்சி கேசவன் பாளையத்தைச் சேர்ந்த கிராம மக்கள் தனியார் தொண்டு நிறுவனத்தின் மூலம் வழங்கப்பட்ட நூற்றி பத்து வீடுகளில் வசித்து வருகிறார்கள். இந்த கேசவன்பாளையத்தில் கடந்த பதினேழு ஆண்டுகாலமாக அங்கு அடிப்படை வசதிகள் ஏதும் இல்லாத நிலையில் அந்த சிறிய வீட்டில் கூட்டு குடித்தனம் செய்யக்கூடிய திருமணமான முப்பத்தி ஆறு குடும்பங்களுக்கு வீட்டுமனை பட்டாவும் வீட்டுமனை மனையும் மற்றும் அனைவருக்கும் குடியிருப்பு திட்டத்தின் கீழ் வீடுகளும் வழங்கக்கோரி முதல்வர் உள்ளிட்ட வருவாய்த்துறைக்கு நாங்கள் பல மனுக்கள் அளித்தும் நடவடிக்கை இல்லை என்பதால் தற்போது புதிய ஆட்சியர் அவர்களிடம் வீட்டுமனை வீட்டுமனை பட்டா மற்றும் அனைவருக்கும் வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் அந்த முப்பத்தாறு பயனாளிகளுக்கு வீடுகள் வழங்க வேண்டும் என்பதற்காக மனு கொடுத்தோம். அதிகாரி ஆலோசனைக்கு பின்பு அதை செயல்படுத்துவோம் என்று கூறியுள்ளார்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.